கலாமின் கல்வி. A P J Abdul Kalam. தந்தையின் முழு பெயர் அவுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன். அவர் மசூதியில் முக்கியஸ்தர். kalam எழுதுகிறார், ராமேஸ்வரம் கோவிலின் தலைமை குருக்கள் பக்ஷி லக்ஷ்மண சாஸ்திரியும் என் தந்தையும் அவரவர் பாரம்பரிய ஆசார ஆச்சார உடையணிந்து ஆன்மீக விஷயங்கள் பற்றி விஸ்தாரமாக பேசிக்கொண்டிருப்பர். எவ்வளவு நல்லா இருக்குல்ல கேட்குறதுக்கே. லக்ஷ்மண சாஸ்திரியின் மகன் ராமநாத சாஸ்திரி கலாமின் சிறுவயது தோழன். ஒரு முறை ஒரு உபாத்தியாயர் இந்த இரண்டு சிறுவர்களும் அருகருகே அமர்ந்து பேசிக்கொண்டிருப்பது பிடிக்காமல் கலாமை பின் வரிசையில் உட்கார்த்தி வைப்பார். குழந்தைகள் வருந்தி தத்தம் தகப்பனாரிடம் சொல்வர். பக்ஷி லக்ஷ்மண சாஸ்திரி உபாத்தியாயரை அழைத்து, இந்த சிறு பிள்ளைகள் மனதில் ஏன் விஷத்தை விதைக்கிறீர்கள் என்று கடிந்து கொள்வார். அவரும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறார். இதில் இனிமே எளிமையான குடும்பத்து பிள்ளைகள்லாம் வேலைகளை உடனே கற்றுக்குவாங்க. ஏன்னா தேவை இருக்குது அவங்களுக்கு. அதோட இப்போது kalam நிறைய பழகிக்கிட்டே வர்றார். சின்ன வயசுலேயே தகப்பனார் வந்து தகப்பனாரும் இன்னொரு ஃப்ரெண்டும் சேர்ந்து படகு செய்கிறாங்க. அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்பா கூட அப்படியே படகு செய்கிறதுல இருந்தவர் ஜலாலுத்தீன், ரொம்ப நல்ல மனுஷன். பின்னாளில் கலாமின் அக்கா ஜொஹராவை கட்டி கலாமின் மச்சான் ஆவார். மிகுந்த நல்ல மனிதர், நிறைய பண்புகள் நிறைந்தவர். kalam சிறு பையனாக இருக்கும்போது தான் சுனாமி கடுமையாக வந்து தனுஷ்கோடியை அழித்தது. காற்று நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசி ரயில் வண்டியை கவிழ்த்தது. தண்ணீரில் பலர் உயிரிழந்தனர். இதனால் படகு போக்குவரத்து நின்று இவர்கள் மிகவும் நஷ்டமடைந்தனர். சிறுவனாய் இருக்கும்போதே விடியற்காலையில் ரயிலில் வரும் பேப்பர் கட்டுகளை சேகரித்து அதை பல வீடுகளுக்கு போடும் வேலையும் பார்த்தார். இயல்பாகவே இந்த குழந்தை பருவ காலம் ராமேஸ்வரத்தில் சற்று கடுமையாகத்தான் போனது. இதன் பிறகு மேல் வகுப்பு படிக்க ராமநாதபுரம் ஸ்வாட்ஸ் ஹைஸ்கூலுக்கு அங்கே கொண்டு போய் மச்சான் ஜலாலுதீனும் சம்சுதீனும் கொண்டு சேர்த்து விடுறாங்க. குழந்தை kalam சிறப்பாக படிக்க விரும்புவதால் கலாமின் தந்தை கலாமை நன்கு படிக்க வைத்து கலெக்டர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாரு. கலாம்கிட்டையும் நேரம் அதையே சொல்கிறார். ராமநாதபுரத்தில் ஹாஸ்டல் சாப்பாடு கலாமுக்கு திருப்தி இல்லை. எப்படி பிடிக்கும்? கலாமின் அம்மா சிறப்பாக சமைப்பவராயிற்றே. kalam அம்மா அம்மா என்று உயிரை விடுவார் அல்லவா? kalam சொல்கிறார், என் அம்மா கைப்பட செய்த போலியை மறக்கவே முடியாது. அவ்வளவு ருசி, யாராலும் அப்படி செய்ய முடியாது. பார்த்தீங்களா, இப்படி தான் சொல்லுவாங்க பிள்ளைங்க. பள்ளியில் ஆசிரியர் ஐயாத்துரை சாலமன் இன்னும் பல ஆசிரியர்கள் பற்றி அதையும் எழுதுறார். அப்புறம் லீவுக்கு திரும்ப ராமேஸ்வரம் வந்தாலும் வந்தாலும் நிறைய வேலை செய்கிறார். மளிகை மளிகை கடைக்கு போய் எல்லாம் நிற்கிறாரு, எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கார். அந்த காலத்தில் அப்படி தான் பிள்ளைகளை வந்து கொஞ்சம் நேரம் கடையிலெல்லாம் வைப்பாங்க. அப்போ தான் கொஞ்சம் அறிவு கூர்மை வரட்டும், அவன் குடும்ப பாரம் தெரியும் அப்படின்னு வைப்பாங்க. இப்போ தான் எல்லாம் தெருவில் ஆடிக்கிட்டு இருக்கு. அதன் பின்னர் திருச்சி செயின்ட் ஜோசப் காலேஜ், அங்கு அவர் ரூம்மேட் நம் எழுத்தாளர் சுஜாதா.
Kalam புத்தக பிரியர். புத்தகங்களை வாசித்து தள்ளுகிறார். படிக்கும்போதே இன்ஜினியரிங் காலேஜில் சேரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறார். அதுக்கப்புறம் எம்ஐடியில் சேர அப்ளை செய்கிறார். அவங்களும் சீட் கொடுத்துட்றாங்க. ஆனால் அதில் சேர ஆயிரம் ரூபாய் கட்டணும். அவ்வளவு பணம் இல்லை. என்ன செய்வது என்று வருந்தும் போது அவர் அக்கா ஜொஹாரா அவருடைய நகையை அடமானம் வைத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புவார். அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் தான் உதவி. இல்லைன்னா செய்ய முடியுதா நமக்கு? அவ்வளோ தூரம் பண வசதி அவ்வளோ கம்மியாக இருக்குது. எம்ஐடியில் சேர்ந்ததும் அங்கே இருக்கிற ப்ராக்டிக்கல் படித்து கொடுக்கறதுக்காக ரெண்டு விமானங்களை நிறுத்தியிருக்காங்க. அதை பார்த்து கலாமுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. பார்த்து பார்த்து ஆசைப்படுறார். அது பக்கத்துலேயே உட்கார்ந்தும் இருக்கிறார். அப்புறம் அதில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் எல்லாரையும் நினைவில் வச்சு எல்லாரை பற்றியும் சொல்கிறார். இதில் முக்கியமாக நாலாவது வருஷத்தில் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. போர் விமானத்தை வடிவமைக்கிறதுக்கு ஒரு டிசைனர். அவரும் கலாமும் அவரோட நாலு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அதை செய்ய போகிறாங்க. அந்த ஒரு குரூப்பாக இருந்து அதை நல்லா செஞ்சு வரைஞ்சி கிரைஞ்சி வச்சு அந்த ப்ராஜெக்டை ஐயார்ட்ட அவங்க மாஸ்டர்கிட்ட காட்டுறாங்க. அவர் பார்த்து எனக்கு ஏமாத்தமாக இருக்குது, இதை ஏற்றுக்கிடவே முடியாது, என்னது இது, நல்லாவே இல்லை, எவ்வளவு நாளாக நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இன்னும் ரெண்டு நாள் தாரேன், அதுக்குள்ளே ஒரு நல்ல இதை நீங்கள் வடிவமைக்கலைன்னா உங்கள் உதவித்தொகையை நிறுத்திடுவேன் அப்படிங்கிறார். திடுக்குன்னு ஆகிப்போச்சு. உதவித்தொகையை நிறுத்திட்டா ரொம்ப வழி இல்லாமல் போயிடும். அதனால் வேறு வழி இல்லாமல் ரெண்டு நாட்கள் சாப்பிடாம தூங்காமல் அதே ப்ராஜெக்டை வேறு விதமாக டிசைன் பண்ணி செய்கிறாங்க. அது முடித்த உடனே அவ்வளவு கஷ்டப்பட்டு முடித்த உடனே அந்த மாஸ்டர் வந்து பாராட்டுறாரு, உங்களுக்கு ரொம்ப டைட்டாக்கிட்டேல்ல அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. அப்படி படிக்கும்போதே தமிழ் சங்கங்கள் நடத்துகிற கட்டுரை போட்டியிலையும் கலந்துக்கிறார். முதல் பரிசு பெறுறார். அதில் ஒரு தலைப்பில் எழுதுறாரு, நம் சொந்த விமானத்தை நாமே உருவாக்குவோம். எப்படி ஏற்கனவே அந்த விமானம் மேலே இருக்கிற ஆர்வம் அப்படி எழுத வைக்கிது. ஆனந்த விகடன் ஆசிரியர் தேவா தேவா கையினால் பரிசு வாங்குறார். ஆச்சு, இப்போ எல்லா படிப்பும் முடிச்சாச்சு. இப்போ நேர்காணலுக்காக விமானப்படையில் சேர்றதுக்கு டேராடூனுக்கு பயணப்படுறார். நாளைக்கு பார்ப்போம்.